அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் ராஜ் அருளானந்தம். உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நம்மளுடைய யூடியூப் சேனல் வழியாக ஒவ்வொரு நாளும் ஜோதிட பதிவுகளை நம்ம பார்த்து வந்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்றைய ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க இருக்கக்கூடிய ஏஎல்பி லக்னம் துலாம் லக்னம். ஒரு ஜாதகருக்கு வயது லக்னம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏஎல்பி லக்னமானது துலாம் லக்னம் சென்றிருந்தால் அந்த ஜாதகருக்கு திருமண யோகம், திருமண கொடுப்பனைகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது குறித்து தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பதிவுக்கு போதும் முன்பாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாரும் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள், நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சேனல் வழியாக வரக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு எளிமையாக வந்தடையும். துலாம் லக்னம் ஏஎல்பி லக்னம் ஒரு ஜாதகருக்கு போயின்னு இருக்கு அப்படின்னா அந்த ஜாதகருடைய திருமண யோகம் எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த துலாம் லக்னம் அதனுடைய அதிபதி யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சுக்கிர பகவான். இவர் தான் எட்டாம் அதிபதியும் கூட. அப்போ எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இவருடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே ஒரு சொகுசான வாழ்க்கை விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க, திருப்தியை அடைய மாட்டாங்க. அதே மாதிரி ஒரு கால்குலேஷன்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். அதாவது பத்து ரூபாய் நீ கொடுக்குறேன்னா பத்து ரூபாய் தான் நான் தருவேன் அப்படின்ற ஒரு நீதி நேர்மையை வந்து கடைபிடிக்கக்கூடிய ஒரு நண்பர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த துலாம் லக்னம் ஏஎல்பி லக்னம் செல்லக்கூடிய ஜாதகர்கள். அதே மாதிரி திருப்தி அடைய மாட்டாங்க. இவங்களை பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத முயற்சி எடுத்து கடனை ஏற்படுத்தக்கூடிய நண்பர்களாகவும் இருப்பாங்க. கம்யூனிகேஷனில் பிரச்சனை இருக்கும், பிரம்மாண்டமான சிந்தனைகள் அப்படிங்கிறது ஜாஸ்தியாக இருக்கும். ஒரு மாயான உலகத்தில் வந்து இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே இந்த துலாம் லக்னம் ஏஎல்பி லக்னக்காரங்க தான். இவங்களுடைய பிரச்சனைக்கு இவங்களே காரணமாக அமைஞ்சிருவாங்க. ஸோ ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது மேச ராசி. அப்போ இவர் எவ்வளவு தூரத்துக்கு எதிர்பார்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்கோ அதை பொறுத்தவரை அவங்க வந்து எப்படி இருப்பாங்க, படக்கூடிய ஷார்ட் டெம்பராகவும் ஒரு தைரியமான வீரியமான ஒரு வேகமான ஒரு விவேகமற்ற ஒரு வேகமும் ஒரு அவசரம் இருக்கக்கூடிய நபராக தான் இந்த மேசராசிக்காரங்க இருப்பாங்க. அதனால இந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த செவ்வாய் பகவான் நல்ல நிலையில் இருக்குது அப்படின்னா அந்த ஜாதகருக்கு எளிமையாகவே திருமண யோகம் அமைஞ்சிடும். சரி, சில கிரகங்கள் இந்த இடங்கள்ல இருந்துச்சுன்னா இந்த திருமண வாழ்க்கை வந்து பாதிக்கப்படும் அப்படிங்கிறது குறித்து தான் நம்ம பார்க்க போறோம். லக்னாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சுக்கிர பகவானும் செவ்வாய் பகவான் நல்லா இருந்தார் அப்படின்னா அந்த ஜாதகருக்கு எளிமையாகவே திருமண யோகம் ஏற்படும். இதுவே ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய இந்த சனி பகவானோ அல்லது பன்னிரெண்டாம் அதிபதி சொல்லக்கூடிய இந்த புதன் பகவானோ இந்த இடங்கள்ல இருக்குன்னா திருமண வாழ்க்கையில திருமணத்துல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இந்த புதன் பகவானும் சனி பகவானும் நெருப்பு ராசிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மேசம், சிம்மம், தனு ராசிகளில் அமரக்கூடாது. அதுபோல புதன் பகவானும் மேசம், சிம்மம், தனு ராசிகளில் அமரக்கூடாது. காற்று ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுனம், துலாம், கும்பத்தில் இந்த சனி பகவானும் புதன் பகவானும் அமரக்கூடாது. அதுபோல இந்த சனி பகவானோ புதன் பகவானோ லக்னம் என்று சொல்லக்கூடிய துலாம் ராசியிலேயோ அல்லது ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மேச ராசியிலேயோ அமர்ந்திருந்தால் திருமண வாழ்க்கையில பாதிப்புகளை ஏற்படுத்தும், பிரச்சனைகளை ஏற்படுத்தும். குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல, புரிதல் சார்ந்த விஷயங்கள்ல, மனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பாதிப்புகளை ஏற்படுத்தும். அதனால குடும்ப வாழ்க்கை பாதிப்புமா அப்படின்னா கண்டிப்பாக பாதிப்பு ஏற்படுத்தும்.
அதுபோல இந்த பதினோராம் அதிபதி சொல்லக்கூடிய இந்த சூரிய பகவான் அப்படின்ற கிரகம் என்ன பண்ணும்னா பேராசை எதிர்பார்ப்புக்குனால ரெண்டு பேருக்குள்ள என்ன பண்ணும்னா பிரிவுகளை பிரச்சனைகளை ஏற்படுத்தி விட்டுரும். தொழில் சார்ந்த விஷயங்கள்ல இந்த ஜாதகத்தை பொறுத்தவரை தொழில் சார்ந்த விஷயங்களையும் கணவன் உறவுக்குள்ள பிரச்சனைகள் ஏற்படுமா அப்படின்னா கண்டிப்பாக ஏற்படுத்தும். நேரங்கள்ல இந்த எதிர்பாலினம் சொல்லக்கூடிய இந்த ஏழாம் பாவகம் மேச ராசியா வர்றதுனால முன் யோசனை இல்லாம தேவையில்லாத பிரச்சனைகளை போய் மாட்டிக்கிட்டு அதனாலேயும் கணவன் மனைவி உறவுக்குள்ள பிரச்சனைகள் ஏற்படுமா அப்படின்னா கண்டிப்பாக ஏற்படுத்தும். உங்களுடைய வயது லக்னமாக இன்றைய ஏழ்பு லக்னம் துலா லக்னம் சென்று கொண்டிருக்குதான்னு பாருங்க. இந்த இடங்களில் இந்த கிரகங்கள் இருக்குதான்னு பாருங்க. இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய திருமண வாழ்க்கை எப்படி இருக்கிறது அப்படிங்கிறது குறித்து இந்த கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. அடுத்த ஒரு பதிவில் அடுத்த ஒரு ஏழ்பு லக்னத்துக்கான திருமண கொடுப்பனைகள், திருமண யோகம் எப்படி இருக்குது குறித்து பார்க்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய ஏல்பி ஜோதிடர் ராஜ் அருளானந்தம். நன்றி, வணக்கம்.